Hi friends, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, யூடியூப் யூஸ் பண்ணுற மூலயமா நம்ம யூடியூப் சேனல் ரொம்ப வளர்ச்சி அடையும். அந்த மாதிரி வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கணும். ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே வந்து டைப் பண்ணுங்க யூடூல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணோடனே இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஆல்ரெடி ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஓப்பன் பண்ணிகிட்டே பாருங்களேன். அதுக்கப்புறம் என்னோடய சேனலுக்குள்ளார போய் அந்த மேலே 3 டாட் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் கிளிக் பண்ணிங்கன்னா ஷேருன்னு வரும். ஷேர் வந்ததும் கீழே வந்து நம்மளோட வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் அப்படின்னு இருக்குல்ல, அதுக்கு கீழே காப்பின்னு வரும். நம்ம காப்பி பண்ணிவிட்டு நம்ம யூடியூப்குள்ளார போய், நான் பாருங்களேன், யூடியூப்குள்ளார போய் என்னோடய லிங்க்கை வந்து நான் உள்ளே கொடுக்குறேன். லிங்க்கு கொடுத்தோடனே கோன் இருக்கு, ஜிஓ கோன்னு இருக்கா, அதை டிக் பண்ணுங்கள். அதை டச் பண்ணோடனே என்னோடய சேனலில் இருக்கிற எல்லா விஷயமும் டீட்டெயிலாக தெரியும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைபர் வரும், அப்புறம் வியூஸ் வரும், அதுக்கப்புறம் வந்து இது எத்தனை வீடியோ நான் போட்டிருக்கேன் அந்த டீட்டெயிலும் வரும், எவ்வளோ அமௌண்ட்டு என்னோட இதில் கணக்கு ஏறி இருக்குது அப்படின்னு எல்லா டீட்டெயிலும் வரும். உங்களோட சேனலை பற்றி நீங்கள் என்ன விஷயம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து யூடியூப்பில் போய் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then bye. This me Rekha.